சிவன் கோயில் குறிச்சி. இங்கு பாலாலயம் நடைபெற்று திருப்பணியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இக்கோயிலுக்கு தேவையான பண தேவைகள் மற்றும் பொருள் உதவிகள் தேவைப்படுகிறது. தாங்கள் முடிந்த வரைக்கும் எங்கள் கோயில் ஒரு 750 வருடம் பழமையான கோயில், அதுக்குண்டான வேலைகள் நடைபெறுகிறது. பணம் பற்றாக்குறை காரணமாக எங்களுக்கு கொஞ்சம் பொருள் உதவியோ செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்பு நம்பர்
சொல்லுங்க.
தொடர்பு நம்பர் ஐயரு இவர்கள்
ம்.
கோயில் அர்ச்சகர் 99 65 75 61 19 இந்த நம்பருக்கு கால் செய்யவும்.
ம். ம். ஓகே.
உதவி செய்யும் அன்பர்கள் கால் செய்யவும்.
ஓகே. பழமை வாய்ந்த கோயிலாக்கம் வேலை நடந்துட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கோயிலெல்லாம் ரொம்ப காலம் பழை வாய்ந்த கோயிலாக்கும். பாருங்கள், எல்லா பொருளும் வாங்கி போட்டிருக்காங்க. இன்னும் வேலை முடியலை, ரொம்ப வருஷமாக நடந்துகிட்ருக்கு. எத்தனை வருஷம் இருக்கும் வேலை நடந்து?
ஒரு 3 வருஷமா.
3 வருஷம் மட்டும் நடக்குது. கண்டிப்பாக நடக்கும். சரிக்கா. ம்.
பார்ப்போம், உங்களால் ஒரு முயற்சி சீக்கிரம் பெண்டிங் இருந்தது.
ம். சரிங்க சரிங்க, கண்டிப்பாக. பாருங்கள் மக்களை, இந்த கோயிலில் தான் பாருங்கள் வேலை நடந்துட்டு தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்புகளை கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்க. சரிங்களா? இந்த கோயில் தாங்க நம்ம வாய்ந்த கோயில். ஏற்கனவே சிவன் கோயிலை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஐயாப்பா, இன்னைக்கு வந்தது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. இவரை பார்க்க வரணும்னா ரொம்ப ரொம்ப நாள் தவம் இருந்தது போல் நம்ம சிவபெருமானை பார்க்குற வர்றதுக்கு. அதனால் இன்னைக்கு வந்துட்டோம். வந்து எல்லாமே பார்த்து திருப்தியாக கும்பிட்டுட்டோங்க. முருகா, முருகர் தெரியலை, இருட்டுக்கு.
நான் போகும்போது பிஸ்கட் சாப்பிடுவேன்.
கட் பண்ணி கட் பண்ணி தானே எடுக்கிறீங்க?
ஆமாம், கட் பண்ணி தான் போட்டு.
மரகதவல்லி தாயார்.
ம்.
சொல்லுங்க.
என்ன கோயில்?
மரகதவல்லி தாயார்.
மரகதவல்லி அக்கா அம்மை தரிசனத்தை பாருங்கள், என்ன அழகாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வேண்டிய வரம் உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் சிவன் கோயில்களுக்கு கண்டிப்பாக போங்க மக்களே, மறக்காமல். ஓம் சிவாய நம, ஓம் சிவாய. மக்களை காப்பாற்றணும்ப்பா.